Hi friends, இந்த மழைக்கு வந்து சூடாக ஏதாவது நம்ம வந்து கிரேவி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். ஸோ சிக்கன் மட்டன் சாப்பிட முடியாத இந்த டைமில் உருளைக்கிழங்க வச்சு சூப்பராக ஒரு கிரேவி வந்து செய்ய போகிறோம். சூடான சாதத்தோட மழை பெய்யும் பொழுது இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல்
இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி வாஷ் பண்ணிவிட்டு சேர்க்கும் பொழுது நல்லா வெடிக்கிற மாதிரி இருக்கும் உருளைக்கிழங்கு எண்ணெயில் சேர்க்கும் பொழுது. ஸோ மூடி போட்டு வச்சுடுங்க, இல்லைன்னா படபடன்னு வெளியில் தெறிக்கும். ஸோ சேஃபாக செஞ்சுக்கோங்க. ஸோ உருளைக்கிழங்கு எண்ணெயில் சேர்த்ததும் உருளைக்கிழங்கை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நமக்கு முக்கால் பாகம் எண்ணெயிலேயே வேகணும். ஸோ அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எண்ணெயிலேயே வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு கலர் மாறி வரணும். உங்களுக்கு வந்து அது வெந்து வரும் பொழுதே தெரியும். நல்லா வந்து உருளைக்கிழங்கோட அந்த ஓரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா தான் உருளைக்கிழங்கு நமக்கு முக்கால் பாகம் வெந்து வரும். ஸோ இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஓரங்களெல்லாம் லைட்டாக வந்து செவந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கெல்லாம் எண்ணெயிலிருந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கெல்லாம் மாற்றி வச்சாச்சு. ஸோ இப்போ அது இருக்கட்டும். அடுத்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 2 பட்டை, ஒரு துண்டு கல்பாசி, 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. சீரகம் சோம்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா வறுபடும் பொழுது நல்லா வந்து மணமாக வரும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரையாக தான் வறுக்கணும், இதில் ஆயில் சேர்த்து வறுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 காஞ்ச மிளகாய் காரத்துக்காக நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டையுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சீரகம் மிளகு கூடவே சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ட்ரை ஆகணும். கருவேப்பிலை நம்ம வறுக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். ஸோ அது மாதிரி நீங்கள் நல்லா வறுத்தீங்க அப்படின்னா தான் அது நல்லா நமக்கு பவுடர் போல் கிடைக்கும். இல்லைன்னா அது ஒரு பேஸ்ட்டு போல் மாறிடும். ஸோ கருவேப்பிலையை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது, நமக்கு இது பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வேணும். அதனால் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணின அதே எண்ணெயில் எண்ணெய் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை மாற்றி வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருந்து 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகாய் நல்லா வறுபட்டதும் இதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நமக்கு நல்லா வந்து வதங்கணும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம் பெரிய வெங்காயமாக 2 எடுத்திருக்கேன். நீங்கள் தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். தக்காளி அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் லைட்டாக புளிப்பு தன்மை வந்துடும். ஸோ 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுடுங்க. பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நமக்கு சுருண்டு வதங்கி வரணும். இப்போ வந்து ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஸோ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. உருளைக்கிழங்கு மசாலாவோட ஒன்று சேர்ந்து வரட்டும். ஸோ நம்ம சேர்த்துருக்க உப்பு காரமெல்லாம் மசாலாவில் இறங்கணும். அதுக்காக நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் வரும், இல்லாட்டி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வரும். ஸோ அதை அப்படியே சேர்த்துக்கோங்க, காரம் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா சேர்த்து கலந்து விடும்பொழுது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து விடும்பொழுது சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து 1 கப் அளவுக்கு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணியை நான் வந்து உருளைக்கிழங்குல சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முக்கால் பாகம் நமக்கு ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து 1 கப் தண்ணி விட்டு நம்ம வேக வைக்கும் போது உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நான் சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். ஸோ நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு குறைவாக இருந்தால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ நீங்கள் எந்த ஸ்டேஜ்லேயும் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு ட்ரையாக கிரேவி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா வந்து இருக்க தண்ணியெலாம் நல்லா வற்றி நல்லா வறுவல் மாதிரி கிடச்சிரும். ஸோ சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூடவெல்லாம் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க.
ஸோ கூடவே ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ நான் வந்து லெமன் பிழிஞ்சு விட்டதை ஷூட் பண்ண மறந்துட்டேன். So sorry. நீங்கள் விருப்பப்படுறவங்க ஹாஃப் லெமன் வந்து மேலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அதோட சாதம் வந்து குழஞ்சிடுச்சு அப்படின்னாலும், சிக்கன் மட்டன் சாப்பிட்ணும் அப்படின்னு ஞாபகம் வந்தாலும் அந்த டைமில் நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாள் இந்த ரெசிபி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.